சும்மா எனக்கு மக்களே, என்ன மக்களே, இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபயரா இருக்கும் போலயே. ஏன்னா நிறைய கண்டென்ட் அட்ரஸ் பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இப்ப நான் சொல்ல போற கண்டென்ட்டை இவங்க கரெக்டா அட்ரஸ் பண்ணாங்கன்னா வரப்போற நாட்கள்ல டாக்ஸிக் அவங்க வந்து உடஞ்சி சுக்குநூறா போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு டாபிக் தான். போன வாரத்துல இருந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தோம்ல ப்ரோ, வீட்டுக்குள்ள டீம் டீமா உட்காந்து ப்ரோ, வீட்டுக்குள்ள டீமா உட்காந்து இந்த நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ, ஒஸ்ட் பெஸ்ட் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இந்த விஷயத்தை தட்டி கேட்க மாட்டாங்களா ப்ரோ? 2 வாரங்களா நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இது ரொம்ப ஒஸ்டா இருக்கு ப்ரோ. அது மட்டும் இல்லாம அன்பு கேங் மட்டும் கேங்கா இருக்கும்போது அந்த கேங்க மட்டும் உடைச்சார்ல, இந்த கேங்க மட்டும் ஏன் ப்ரோ உடைக்க மாட்டேங்காரு, இதை தட்டி கேட்கணும்ல ப்ரோன்னு சொல்லிட்டு போன வாரம் இந்த டாபிக் எடுத்து நம்ம பயங்கரமா பேசிட்டு இருந்தோம். இந்த வாரம் அதாவது இன்னைக்கு அந்த டாபிக் எடுத்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த டீமுக்கு தான் அதிகப்படியான ரோஸ்ட் இருக்க போகுது அப்படிங்கறது ஓப்பனா சொல்லிட்டாங்க. பட் அது அந்த டீமை எப்படி பிரிச்சு மேய போறாங்க, அந்த நாமினேஷன் மேட்டர்லாம் கரெக்டா கேட்பாங்களா, அதுதான் எனக்கு ஒரு டவுட்டா இருக்குது. ஏன்னா போன வாரத்துல இருந்து அது மிகப்பெரிய டவுட்ல போயிட்டு இருக்கு. அந்த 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 ஒரு விஷயம் தான் அந்த டாக்ஸிக் கேங்க வந்து ஒரு மாதிரி ஒண்ணு சேர்த்துட்டே இருக்குது. அந்த விஷயத்தை உடைக்கிற மாதிரி உடைச்சு இந்த டாக்ஸிக் கேங் ஒரு அடியை கொடுத்தா வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா அந்த டாக்ஸிக் கேங் உடையும், பல பேருக்கான உண்மை முகம் வெளியே வரும், பல பேருக்கான கேம் மேல போகும், பல பேருக்கான கேம் வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இந்த டாக்ஸிக் கேங் தான் பயங்கரமான ரோஸ்ட் இருக்க போகுது ப்ரோ. முக்கியமா பிரஜன், சாண்ட்ரா இவங்களுக்குலாம் பயங்கரமான அடி இருக்க போது, விஜே பார்க்கு தரமான அடி இருக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வீட்டுக்குள்ள பண்ண வேலை எல்லாமே கேவலமான வேலை தான். இப்ப வேற இந்த கூட்டத்து கூட சேர்ந்துட்டு அங்கே எங்கேயுமா மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு ஒரு சில விஷயங்களை ஏத்தி விட்டுட்டு சுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த குரூப் வந்து இந்த மாதிரி எல்லை மீறி போறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம விஜே பாரு தான். ஏன்னா அவங்க ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருந்த அந்த வன்ம விஷயத்தை தான் இந்த குரூப் மேல தூவி இந்த குரூப் அந்த வன்ம விஷயத்தை கூட்டு போயிட்டாங்க. அப்ப இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை அட்ரஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத ஃபுல்லா பாத்துடலாம். சோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணோம். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் போன வாரத்துல இருந்து நம்ம கேட்டுட்டு இருந்த ஒரு மேட்டர் தான் ப்ரோ. அன்பு கேங்க மட்டும் அண்ணன் உடைச்சாப்ல, அன்பு கேங் மட்டும் மொத்தமா இருக்கிறத பார்த்துட்டு இப்படி கேங் எல்லாம் இருக்கக்கூடாது, டீம் ஆடாதீங்க, குரூப் சேர்ந்து ஆடாதீங்க, தனித்தனியா அவங்க கேம் போடுங்க, குரூப் சேர்றதை சேருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நல்ல விஷயத்துக்கு மட்டும் சேருங்க, சும்மா வீட்டுக்கு தேவையில்லாத விஷயத்துக்குலாம் குரூப் சேர்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க, அது பார்க்க நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த அன்பு கேங்க உடைச்சிருப்பாப்ல. அது மட்டும் இல்லாம அந்த உறவு முறையெல்லாம் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியே அந்த அன்பு கேங்க உடைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அன்பு கேங் உடைய உடைய ஆப்போசிட்ல வீட்டுக்குள்ள டாக்ஸி கேங் வந்து பயங்கரமா வளர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டாக்ஸி கேங் வளரும் போது ஃபர்ஸ்ட் நம்ம சப்போர்ட் கொடுத்தோம். ஏன்னா அன்பு கேங்க உடைக்கிறதுக்கு ஒரு கேங் வந்துட்டுப்பா, இவங்க ஒரு கூட்டமா சேர்ந்து அந்த அன்பு கேங்க உடைப்பாங்க. சரி, இதுக்கப்புறம் வீட்டுக்கு ஆட்டம் நல்லா இருக்கும் நம்ம நினைச்சோம். ஆனா வர வர பார்த்தா தான் தெரியுது அன்பு கேங்கோட இந்த டாக்ஸி கேங் தான் மோசமா இருக்காங்க. ஏன்னா அன்பு கேங்கை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு யாரையுமே கேரக்டர் அசிங்கப்படுத்தி பேச மாட்டாங்க, யாரோட வீட்டை பத்தியும் பேச மாட்டாங்க, யாரையுமே மார்க் பண்ண மாட்டாங்க பெருசா. அதை மார்க் பண்றாங்க ஆள் இருக்காங்க, பட் அவங்கள கம்பேர் பண்ணும்போது இங்க பயங்கரமா இருக்குன்னு சொல்றேன். அவங்கள கம்பேர் பண்ணும்போது டாக்ஸி கேங் பயங்கரமா மார்க் பண்றாங்க, பயங்கரமா புள்ளி பண்றாங்க. ஒரு எல்லையை தாண்டி வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி குடும்பத்தை இழுத்துலாம் ஒரு மாதிரி வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க. அது ரொம்பவே மோசமா இருக்கு. ரொம்ப ட்ரிகர் கேம் ஆடுறாங்க, அது பக்காவா தெரியுது. ஸோ அந்த வகையில இன்னைக்கு சேதனை அந்த கேங்கை போட்டு பொழக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு இந்த கேங்ல ஃபர்ஸ்ட் அடி வாங்க போறது சாண்ட்ரா அவர்களா தான் இருக்கும். சாண்ட்ரா, திவ்யா இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் கண்டிப்பா அடி வாங்க போறாங்க. ஸோ எனக்கு என்னோட விஷயம் நான் என்ன சொல்லணும்னா திவ்யாவை அடிக்கணும்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கேன் ப்ரோ. ஏன்னா திவ்யா அடி வாங்கணும் ப்ரோ. திவ்யா அடி வாங்கி அந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்துடணும். திவ்யா அந்த கூட்டத்தை விட்டு வெளியே வந்துட்டா சத்தியமா சொல்றேன் திவ்யாக்கான கிராஃப் அப்படிங்கிறது மேல போகும். ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் அவங்க அந்த கூட்டத்து கூட இருந்தாலுமே பல இடங்கள்ல அந்த கூட்டம் சொல்றதை பெருசா கேட்க மாட்டேங்காங்க. லைட்டா அவங்களுக்கான ஓன் டிசிஷன் தான் எடுக்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது அவங்க மட்டும் அந்த குரூப் விட்டு வெளியே வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கான ஆட்டம் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். சாண்ட்ராக்கு நல்ல ஒரு ரோஸ்ட் இருக்கணும் ப்ரோ. ஏன்னா வீட்டுக்குள்ள வரும்போது என்னென்ன விஷயங்களை பேசினாங்க, வீட்டுக்குள்ள ஃபினாயில் ஊற்றி கழுவ போறேன், எல்லாரும் தூக்கி வெளியே போட போறேன், வீடு குப்பையாயிடுச்சு, வீட்டை கழுவணும்னு சொல்லி தானே வந்தாங்க. ஆனா அவங்களே வீட்டை குப்பையாக்கிட்டு இருக்காங்க, அவங்களே வீட்டை குப்பையாக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யாருமே வீட்டில் உள்ள ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு தானே வந்தாங்க. வீட்டுக்குள்ள இருக்க மெயின் ரூலே நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. பட் இவங்க என்ன பண்றாங்க, ஒன்னா கூட்டமா உட்காந்து நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இதுல போன வாரமும் நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணாங்க, இந்த வாரமும் நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணாங்க. பட் இந்த வாரம் நிறைய பேர் எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஓப்பன் நாமினேஷன் ப்ரோ, இதுல அவங்க டிஸ்கஸ் பண்ணி பண்ணதுனால தான் பல பேர் வந்து இந்த நாமினேஷன்ல வந்தாங்க, அதனால அவங்க மேல தப்பு கிடையாது ப்ரோன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஒரு முட்டு கொடுத்தாங்க. அது அப்படி இல்லை, இவங்க டிஸ்கஸ் பண்ணாலும் பண்ணாட்டியுமே ஓப்பன் நாமினேஷனா கண்டிப்பா எல்லாருமே நாமினேஷன்ல வந்திருப்பாங்க. ஏன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, போன வாரத்துக்கு முந்தின வாரம் இந்த ஓப்பன் நாமினேஷன் வைக்கும் போது இவங்க எல்லாம் மாத்தி மாத்தி ஒரே ஆளுக்கு குத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. போன வாரத்துக்கு முந்தின வாரமா போன வாரமா ஏதோ ஒரு வாரம் ஓப்பன் நாமினேஷன் வச்சாங்கல்ல, அப்போ ஒரே ஆட்களுக்கு மட்டும் அதிகமான ஓட்டுகள் போயிட்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து வந்துச்சு. பிக் பாஸ் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, சேதனா கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, ஒரே ஆளுக்கு ஏன் ஓட்டுகளை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அந்த டைமே இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, ஓப்பன் நாமினேஷன் வச்சா ஓட்டுகளை கவுண்ட் பண்ணணும், ஓட்டுகளை கவுண்ட் பண்ணி நம்ம கரெக்டா ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஓட்டுகள் போட்டா மட்டும் போதும், எல்லாருமே இந்த நாமினேஷன்ல கொண்டு வந்துடணும்னு சொல்லிட்டு அந்த டைமே பேசியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதனால இந்த வாட்டி ஓப்பன் நாமினேஷன் கண்டிப்பா எல்லாரும் வந்திருப்பாங்க. பட் இவங்க டிஸ்கஸ் பண்ண தப்பு, இவங்க ரொம்ப பக்காவா டிஸ்கஸ். இப்போ நார்மலா இவங்க நாமினேஷன் வந்தா கரெக்டா இருக்கும், அவங்கவுங்க நாமினேஷன் வந்தா கரெக்டா இருக்கும் டிஸ்கஸ் பண்றது கூட வேற ப்ரோ. இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா, இவங்கள நான் நாமினேஷன் கொண்டு வரணும், அதுக்கு எனக்கு ஏதாச்சும் ரீசன் கொடு, ரீசன் கேட்கறாங்க. அவங்ககிட்ட ரீசனே இல்லாம ஒருத்தர் நாமினேஷன் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பேசி ரீசன் எடுக்கிறாங்க. ரீசனை எடுத்து ஒருத்தர் நாமினேஷன் கொண்டு வர ட்ரை பண்றாங்க. ஓகேவா? இதுதான் போன வாரமும் பண்ணாங்க. பட் போன வாரம் ஓப்பன் நாமினேஷன் கொடுத்துட்டாங்க. ஓப்பன் நாமினேஷன் கொடுத்துமே நம்ம அக்காவை பார்த்துருப்பீங்க, விஜே பாரு அங்கேயுமா ஓடி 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 சாடி சாடி யார் யார் யாரை யாரை நாமினேட் பண்றான்னு சொல்லி பார்த்து பார்த்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஓப்பன் நாமினேஷனுக்கு கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அடி இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஒஸ்ட் பெஸ்ட் செலக்ட் பண்றது ரொம்ப ஒஸ்டா பண்றாங்க ப்ரோ. பெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க எதிர்பார்த்த யாருக்கா ஒருத்தர் கொண்டு கொடுத்துட்றாங்க. ஒஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆளு கொண்டு தூக்கி கொண்டு கொடுத்துட்றாங்க. அந்த வகையில் போன வாரம் பார்த்துருப்பீங்க, கனி அவர்களை போட்டு குத்து குத்துன்னு குத்திருப்பாங்க. கனி விக்ரமை போட்டு குத்தி தீட்டியிருப்பாங்க. கனி விக்ரம் தான் ஒஸ்ட்னு சொல்லி குத்திருப்பாங்க. அதுக்கு இடையில தர்பூசணி வந்து மாட்டிருந்தாப்ல. அவன் தர்பூசணி போன வாரம் அந்த வீட்டுக்குள்ள இருந்தார்ல, தர்பூசணியை ஒஸ்ட்ல கொண்டு போட்டிருப்பாங்க, கனி அவர்களே ஒஸ்ட்ல கொண்டு போட்டிருப்பாங்க. கனியை மட்டும் இல்ல, விக்ரமே சேர்த்து கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. பட் லைட்டா ஸ்லிப் ஆகி விக்ரம் தப்பிச்சு கனி வந்து ஒஸ்ட்ல மாட்டிருப்பாங்க. ஸோ அதுவுமே இவங்க பிளான் பண்ணி பண்ணதான். அதே மாதிரி இந்த வாரமும் பாத்தீங்கன்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் செலக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது திவ்யாக்கு 3 ஓட்டுகளை வந்துட்டுன்னு சொல்லி தெரிஞ்சோன்னே திவ்யா நான் ஜெயிலுக்கு போறேன் சாண்ட்ரா கூட சேர்ந்து எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் செய்கையை காமிச்சு ஓட்டு போட வச்சிருப்பாங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க நேத்துக்கான எபிசோட்ல. ஸோ எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி பண்றதுனால இந்த வீட்டுக்குள்ள எந்த ரூல் தான் கரெக்டா போகுது? இப்போ எல்லாருக்கான கொஸ்டினுமே அதான், எந்த ரூல் தான் இங்க கரெக்டா போயிட்டு இருக்கு? வீட்டுக்குள்ள இருக்க எந்த ஒரு ரூலையுமே இந்த டீம் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேங்காங்கன்னா அப்ப என்ன கதை? இவங்க எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அவங்க இஷ்டப்படி தான் இருப்பாங்கன்னா இந்த பிக் பாஸ் வீடு என்ன அப்போ? அப்ப இதுக்கப்புறம் வரப்போற சீசன் எல்லாம் யாருமே எந்த ஒரு ரூலையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. எல்லாருமே ரொம்ப அசால்ட்டா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன், போன சீசன் இப்படி நடந்துச்சுப்பா, இந்த சீசன் இப்படி பண்ணாங்கப்பான்னு சொல்லிட்டு கண்டிப்பா வரப்போற சீசன் வந்து அழியத்தான் செய்யும். ஓகேவா? ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்த பயங்கரமா அட்ரஸ் பண்ணுவாங்க. அட்ரஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. பட் என்ன மாதிரி அட்ரஸ் பண்ண போறான்னு தெரியல. பட் கண்டிப்பா அதை அட்ரஸ் பண்ணி உடைச்சாங்கன்னா அது ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். முக்கியமா விஜே பார்லாம் அந்த உடஞ்சி வெளியே போயிடணும் ப்ரோ. விஜே பார் மட்டும் உடஞ்சி வெளியே போயிட்டாங்கன்னா எங்க நிக்க, யாரு கூட நிக்க, யார் நமக்கு உதவி பண்ணுவாங்கன்னு தெரியாம நடு ரோட்ல நிப்பாங்க. வீட்டுக்குள்ள இப்ப உதவிக்கு இந்த டாக்ஸிக் கேங் கிடைச்சனால தான் இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க. ஒருவேளை இந்த டாக்ஸிக் கேங் இல்லைன்னா கண்டிப்பா அன்பு கேங்கில் யாருக்கிட்டே போய் உட்காந்து அப்படியாப்பா இப்படியாப்பா சரிப்பா சரிப்பான்னு சொல்லி பேசிட்டு நார்மலா போயிருப்பாங்கல்ல. இப்போ இந்த டாக்ஸிக் கேங் கிடைச்சோன்னே ரொம்ப தெளிவா சாண்ட்ரா திவ்யாவெல்லாம் ஏத்தி விட்டு ஒரு கேம் ஆடுறாங்க ப்ரோ. இவங்க பெருசா வெளியே தெரிய மாட்டாங்க. நல்லா பாருங்க, இவங்க பெருசா வெளியே தெரிய மாட்டாங்க. இவங்க ரொம்ப பக்காவா இன்னொருத்தரை ஏத்தி விட்டு இவங்க ஒரு கேம் ஆடுவாங்க. இன்னொருத்தரை ஏற்றி விட்டு அவங்கள அடிக்க விட்டு இவங்க ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த டாக்ஸிக் கேங் உடையணும் அப்படிங்கிறத எனக்கான கருத்து. உடஞ்சாதான் ஆட்டம் இன்னும் கொஞ்சம் மாறும். ஆட்டம் ரொம்ப ஒரு மாதிரி இப்படி போயிட்டு இருக்குது. சேனல் சப்போர்ட்ல இப்படி பண்றாங்களா இல்லை என்ன அளவுன்னு தெரியல. பட் ஆட்டம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. அந்த ஆட்டம் மாறுறதுக்கு டாக்ஸிக் கேங்கை உடைக்கணும். முக்கியமாக அந்த நாமினேஷன் பற்றிலாம் டிஸ்கஸ் பண்றது இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு தரமான செருப்படி இன்னைக்கு இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். சேதனை நல்லபடியாக அடிப்பாருன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நீங்க சொல்லுங்க, அந்த டாக்ஸிக் கேங் உடஞ்சா திவ்யாக்கான கிராஃப் ஏறும் நான் சொல்றேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.